எப்படியோ ஊட்டிக்கு வந்துட்டேன். என் லட்சியத்தை நிறைவேற்றிக்கணும்.
ஆமா அர்னால்டு, உன் லட்சியம்தான் என்ன?
குணா குகைக்கு போய் கூ கூன்னு கத்திட்டு வரணும்.
அத்தை, என்ன அத்தை இது? குணா குகை கொடைக்கானல்ல தானே இருக்கும்.
மாமா கம்முன்னு இருமா. குணா குகை இங்க இல்லைன்னு தெரிஞ்சா எங்க இருக்கோ அங்க கூட்டுக்கிட்டு போன்னு சொல்லும். ஏதாவது ஒரு இடத்த காமிச்சு இதான் குணா குகைன்னு சொல்லிடலாம்.
சூப்பர் ஐடியா அத்தை.
நெக்ஸ்ட் குணா குகை தானே?
ஆமா ஆமா,
ஆமா ஆமா.
அதுக்குள்ள ரூமுக்கு கூட்டின்னு வந்துட்டீங்க. குணா குகைக்கு போகவே இல்லை.
காலைல தூங்கி ஏஞ்ச உடனே குணா குகைக்கு தான்.
குணா குகைக்கு போலாமா?
ஆ போலாம் போலாம்.
அத்தை, குணா குகை இங்க இல்லைன்னு அர்னால்டுக்கு தெரிஞ்சா ஊருக்கே வராது அத்தை.
நாளைக்கு போட்டிங் முடிச்சிட்டு ஊருக்கு போறப்போ ஏதாவது ஒரு குழிய காட்டி இதான் குணா குகைன்னு சொல்லுவோம். அர்னால்டுக்கு என்ன தெரியவா போகுது?
அத்தை சூப்பர் ஐடியா அத்தை.
நெக்ஸ்ட் குணா குகை தானே?
ஆ போலாம் போலாம்.
எஸ்,
அர்னால்டு, இதான் குணா குகை.
இதான் குணா குகை. டிவியில வேற மாதிரி இருந்தது.
அதே ஒரே புகை மூட்டமா இருக்குல்ல, அதனால அது வேற மாதிரி தெரியுது.
அப்படியா சொல்ற?
ரெண்டு நாளா குணா குகை குணா குகைன்னு கேட்டுட்டு இருக்க, இப்ப இங்க வந்துட்ட, என்னதான் பண்ண போற?
ஏய் சுபாஷ், மேல வாடா.